அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். பல் வலி, பல் சார்ந்த பாதிப்புகளை தீர்ப்பது எப்படி பாருங்கள். இந்த பதிவுகளில் பல் சார்ந்த பிரச்சனைக்கெல்லாம் இன்றைக்கி நிறைய பார்த்திங்கன்னா நவீன மருத்துவத்தை தேடி போய் பற்களில் ஒரு சின்ன பிரச்சனை கூட பல்லை எடுக்கிறது, இல்லை பற்களில் வந்து காரை படிந்து விட்டது, இல்லை பல் வேர் வந்து ஆட்டங்கன்றுச்சு அப்படின்னா கூட நிறைய சிரமப்படுறோம் இல்லைங்களா. ஒரு செயற்கை பல்லையாவது பொருத்திக்கலாமான்னு நினைக்கிறது. பல் சம்மந்தமான பிரச்சனைக்கு நமக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்காம வேறு வேறு இதெல்லாம் தேடி போகிறோம். பல உபாதைகளுக்கும் அதுக்கு உள்ளாய்க்கிறோம் இல்லையா. அந்த மாதிரி பக்க விளைவுகளோ பாதிப்புகளோ இல்லாமல் இருக்கிற பற்களையும் வந்து பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது. அது இருக்கிற பல்லை நம்ம நீக்கிடக்கூடாது, இருக்கிற பல்லை பாதுகாப்பாக வைக்கணும் இல்லையா. அதற்கான ஒரு சிறந்த வழிமுறையாக நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. பல் சார்ந்த எந்த ஒன்றாக இருந்தாலும் சரிங்க, சரிங்களா. ரொம்ப எளிமையாக நாம் அதை சரி செய்து கொள்ள முடியும். என்ன செய்யணும் அப்படின்னா பாருங்கள், நிறைய வழிமுறைகள் இருக்குங்க, நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இருந்தாலும் நீங்கள் சுலபமாக பயன்படுத்தக்கூடிய இரண்டு வழிமுறைகள் நாம் இப்போ உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம். என்ன செய்யணும்? முதலாவது வழிமுறை, நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா சின்ன வெங்காயம். அந்த சின்ன வெங்காயத்தை நீங்கள் கொஞ்சத்தை அதோடைய மேல் தோலை உரித்து சேகரித்து வச்சுக்குங்க. நான் சொல்லக்கூடிய ஒரு 10 எண்ணிக்கை தேவைப்படலான்னு வச்சுக்கங்களேன். 10 எண்ணிக்கையோ 15 எண்ணிக்கையோ வந்து முதல்ல அந்த மேல் தோலை உரித்த சின்ன வெங்காயத்தை சேர்த்து வச்சுக்குங்க, சரிங்களா. இதைய தட்டணும். தட்டி சாறு பிழிய வேண்டும். எவ்வளவு சாறு பிழியணும்? ஒரு 15 மில்லி சாறு வரணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வெங்காயத்தை எடுத்துக்குங்க, சரிங்களா. பல்லாரி வெங்காயம் கூடாதுங்க, அதை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா வேலை சுலபமாக முடியும்னு நிறைய பேர் நினைக்கலாம், அதில் மருத்துவ குணம் இல்லை. அதனால் சின்ன வெங்காயம் தான். ஒரு 15 மில்லி வரக்கூடிய அளவுக்கு சின்ன வெங்காயத்தை மேல் தோலை உரித்து தயார்படுத்தி வச்சுக்கோங்க. அதை பிழிந்து சாறாகவும் எடுத்துக்குங்க, ஓகேங்களா. 15 சொட்டுக்கள் வரணும் நீங்கள் பிழிஞ்ச சாறில். இதற்கு சமமான அளவு என்ன வேணும்? நல் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, சுத்தமான செக்கில் அரைத்த நல் எண்ணெய். பாக்கெட்டில் வெளிகளில் கடைகளெல்லாம் வாங்காதீங்க, செக்கில் அரைத்த நல்லெண்ணெயாக வாங்கிக்கிங்க. நீங்கள் ஒரு 15 சொட்டு எடுத்தீங்க இல்லையா, அதே அளவுக்கு சமமான அளவுக்கு இந்த 15 சொட்டு நல்லெண்ணெய் அதில் கலக்க வேண்டும். இரண்டும் சம அளவு இருக்கணுங்க. கலந்து ஒரு பவுலில் வச்சுக்குங்க, சரிங்களா. பாருங்கள், ஒரு 20 சொட்டு வந்துருச்சுங்க, பரவாயில்ல. 2 ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் சின்ன வெங்காய சாறு எடுத்துருந்தீங்கன்னா அதே 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் கலக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்திருக்குன்னா ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய். எது எடுத்தாலும் இரண்டும் சம அளவு இருக்கணுங்க, சரிங்களா. அந்த அளவுக்கு புரிஞ்சுக்குங்க. ரைட். இதைய உங்களுடைய பற்களில், பல் ஈறுகள்லையோ, பல்லில் வந்து வீக்கமாக இருக்கிறதோ, பல் சொத்தையாக இருக்கிறதோ, ஒரு பாதிக்கப்பட்ட பகுதின்னு ஒன்று இருக்கும் இல்லையா உங்கள் இதில், அதில் முதலாவது உங்களுடைய ஆள்காட்டி விரலால் இந்த ரெண்டும் கலந்த சாறு இருக்கும் இல்லையா, அதை எடுத்து நல்லா மிதமான அழுத்தம் கொடுத்து தேய்ங்க.
தேய்ச்சிங்கன்னா உமிழ் நீரோட கலந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய கெட்ட நீரெல்லாம் வடிஞ்சு வெளியில் வரும். அது பல் சொத்தையாக இருக்கலாம், வீக்கமாக இருக்கலாம், எந்த ஒன்றா இருக்கலாங்க. பல் கூச்சம் உட்பட எந்த ஒன்றா இருந்தாலும் சரி, நீங்கள் இதை பயன்படுத்துங்க. பாருங்கள், இது நிதானமாக செய்ய வேண்டிய வழிமுறை. எவ்வளோ நேரம் ஆகுதுங்கிறது டைமெல்லாம் முக்கியம் இல்லை. நீங்கள் இதை எடுத்து உங்கள் ஈறுகளில் அப்படியே தேய்ச்சி கொடுத்துட்டே வாங்க. இதனுடைய தேய்க்க தேய்க்க அதோடைய அந்த இடத்துல ஒரு மாறுதல் உண்டாகும். சொத்தையாகவோ பல் வீக்கம் இதெல்லாம் இருந்ததுன்னா அப்படியே மாறிட்டே வரும். கெட்ட நீர் வடிதான் அப்படியே அந்த துப்பிடுங்க. பாருங்கள், இது ஒரு தனியாக ஒரு வாஷ் பேசின் பக்கம் இருந்தோ ஒரு வெட்ட வெளியில் ஒரு தனியான இடத்துல உட்காந்துட்டு கூட நீங்கள் இந்த வேலையை செய்திடலாம். இதை செய்து முடிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் கூட ஆகுதுன்னு வச்சுங்களேன். மெதுவாக செய்யுங்க. மெதுவாக இது பண்ணி ஒவ்வொன்றாக முடிச்சிருங்க. சரிங்களா? எனக்கு கேட்டால் ஒரு முழுவதுமாகவே மேல் பற்கள் கீழ்பற்கள் எல்லாவற்றிலுமே பாதிப்பு இருக்குதுன்னா எல்லா பற்களுக்குமே படிகிற மாதிரி நீங்கள் இந்த இதை வந்து தேய்த்து கொடுங்க. ஆரோக்கியமாக இருக்கிற பல்லில் இதை படக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் இல்லை. இது என்ன சின்ன வெங்காயச்சாரும் நல்லெண்ணெய் தானே, பட்டா ஒன்றும் தவறில்லை. எல்லா பற்களுக்குமே இது மாதிரி லேசாக ஆள்காட்டு விரலால் தேய்ச்சி ஒரு அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த ஈறுகளும் பலமாகும். சரிங்களா? அங்கே இருக்கக்கூடிய கிருமிகள் சாகும். உடம்புக்கு தீங்கு செய்யக்கூடிய கிருமிகளாக இருந்தால் சாகும். சரிங்களா? இது செய்திருங்க. இதற்கப்புறமா இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறமா என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நல் எண்ணெய்கள் வாய் கொப்பளிக்கணும். பாருங்கள், இந்த நல்லெண்ணெய் இதை வந்து கலக்கறக்காக வச்சுருப்பீங்க இல்லையா, அதே நல்லெண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வாய்க்குள்ளே போட்டு கொப்பளிச்சிருங்க. இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறமா இதை செய்துட்டு பிற்பாடு மிதமான சுடுதண்ணியில் வாயை கழுவணும். இது ஒரு செயல்முறைங்க. இதை செஞ்சீங்கன்னா பல் சம்பந்தமான வலிகளோ பிற பாதிப்புகளோ எதுவாக இருந்தாலும் சரியாயிரும். இது ஒரு வழி. இன்னொன்று இருக்குங்க, நிறைய பேர்த்துக்கு வந்து பல்லில் வந்து சொத்தையே விழுந்திருக்கும். பல்லில் வந்து உள்ளுக்குள்ளே புழு வந்து அரிச்சிக்கிட்டே இருக்கும். எல்லா பல்லையும் அரிச்சிக்கிட்டே இருக்கும். வரிசையாக ஒவ்வொரு பல்லாக ஒரு பல்லாக அரிச்சிக்கிட்டே வரும். மேல் பல்லு, கீழ் பல்லு, கடவா பல்லுன்னு எந்த இடத்துலையோ இந்த பல்லில் புழு தான் விழுந்து சொத்தை உண்டாக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த புழுவோடு சேர்த்து வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு வழிமுறைங்க இது. நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள்லாம் செய்து செயல்படுத்தி வந்த ஒரு வெற்றிகரமான ஒரு வழிமுறையும் கூட. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, கண்டங்கத்திரி விதை இருக்குது பாருங்கள். கண்டங்கத்திரி விதையும் வேப்பெண்ணையும் வாங்கிக்கிங்க. இதெல்லாம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். சரிங்களா? இதை வாங்கிட்டு வந்து கண்டங்கத்திரி விதையை நல்லா தட்டி பவுட்ரு மாதிரி பண்ணிக்கிங்க. விதை இருக்குதுங்களா, அது நல்லா வெயில உலர்த்தி எடுத்து கூட வச்சுட்டு நீங்கள் பொடி பண்ணிங்கன்னா சீக்கிரம் பொடி ஆயிரும். ஒன்றா ரெண்டாக தட்டி பொடி ஆக்கிருங்க. இதையே வேப்ப எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, இதையும் விதையும் சேர்த்தா ஒரு ப்ராசஸ் மாதிரி நம்ம ஒன்று செய்யணும். அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு இரும்பு தகடு இருக்கும் இல்லையா, ஒரு பழைய இரும்பு தகடு, அந்த இரும்பு அரிவாள் இது மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதைய நெருப்பில் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருங்க. நல்லா அந்த பழுக்க காய்ச்சறன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த கொல்லர் பட்டறைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பெல்லாம் காய்ச்சுவாங்க இல்லையா, அது மாதிரி அந்த இரும்பு வந்து இரும்பு தகரமோ, இரும்பு தகரம் கூட சரிதான், நீங்கள் இந்த வழிமுறைக்கு பயன்படுத்துறதுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும்.
இதையே ஏதோ ஒன்று நல்ல காயணுங்க. நம்ம கேஸ் அடுப்பில் கூட வச்சு காய்ச்சலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக காய்ச்சலாம். அந்த இதை வந்து ஒரு இடுக்கி வச்சு அந்த தகடோ தகரமோ இந்த இரும்பு துண்டை வந்து காய்ச்சிங்க கொஞ்சம் அகலமாக. ஏன்னா இது மேலே தான் நம்ம அந்த நசுக்கி வச்சுருக்கிறோமே கண்டங்கத்திரி விதை, அதை அது மேலே போடணும். அதுக்கு மேலே இந்த எண்ணெய் ஊற்றுவோம் இல்லையா, அது அளவுக்கு கொஞ்சம் அகலமாக இருக்கலாம். ஒரு 4 அங்குலம் அகலத்துக்கு ஒரு சதுரமான ஒரு இது இருந்தால் போதுமானது. அந்த அளவுக்கு இருந்தால் 4 அகலமோ அங்கே 5 அங்குலமோ இருக்கலாம் அந்த தகரமோ அந்த இரும்பு துண்டோ. இதை நல்லா காய்ச்சி எடுத்துகிட்டு ஒரு இடுக்கி வழியை வெளியே எடுத்துருங்க. வெளியே எடுத்ததுக்கப்புறம் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தின தேங்காய் தொட்டி இருக்கும், தேங்காய் துருவி இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் தொட்டி இருக்கும் இல்லையா, அதில் அந்த தொட்டியில் இந்த 3 ஓட்டைகள் இருக்கக்கூடிய இதில் ஒரு ஓட்டை மட்டும் எளிதாக ஓட்டை விழுகிற மாதிரி இருக்கும், ரொம்ப லேசாக இருக்கும் இல்லையா. அந்த மேல் பக்கத்து இதை வந்து ஒரு ஓட்டை பண்ணுங்க. அந்த ஓட்டை எளிதாக விழுகும் இல்லையா, அதில் ஓட்டை பண்ணிவிட்டு தயாராக வச்சுக்கோங்க அந்த தேங்காய் தொட்டியை. சரிங்களா? தயாராக வச்சுக்கிட்டு இந்த தகரத்தை வந்து பார்த்திங்கன்னா இரும்பில் காய்ச்சி எடுத்ததில் வந்து இப்போ எடுத்து அந்த சூடு பறக்கும். இப்போ கை பட்டுச்சுன்னா அப்படியே கையெல்லாம் கொப்பளமாயிரும் இல்லையா. அதை இடுக்கி வெளியே வச்சு வெளியே எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே நசுக்கி வச்ச கண்டங்கத்திரி விதையை அதில் போடுங்க. அதுக்கு மேலே இந்த வேப்ப எண்ணெயில் சிறிதளவு சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். ஊற்றுனதையும் இந்த ஓட்டை போட்டு வச்சுருக்கிற தேங்காய் தொட்டி இருக்குது இல்லையா, அது மேலே வச்சு அப்படி கமுத்திடுங்க. கமுத்துனிங்கன்னா இப்போ உள்ளேருந்து ஒரு புகை வருங்க, குபு குபு குபுன்னு ஒரு புகை வருது பாருங்க. அதே உங்களுடைய பல்லில் சொத்தை பல் இருக்கும் இல்லையா, எந்த இடத்துல சொத்தை விழுந்து பல்ல அரிச்சிட்டு இருக்கும் இல்லையா, அந்த பகுதிக்கு வர மாதிரி உங்களுடைய வாய்ப்பகுதியை கொண்டு போய் அந்த தொட்டிக்கு மேலே, உங்களுக்கு சுடாது. ஏன்னா தொட்டியை வந்து தேங்காய் தொட்டியை வந்து மூடி வச்சுருக்கிறோம் இல்லையா தகரத்தில், அதனால் உங்களுக்கு அந்த இது வராது, புகை மட்டும் வரும். உங்களுடைய வாய்ப்பகுதியை திறந்து எந்த பகுதியில் சொத்தை இருக்குமோ, எந்த பகுதி பாதிப்புக்குரிய பல்லோ அந்த பல்லுக்கு வர மாதிரி அந்த புகையை அப்படியே இது பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உள்ள உமிழ்நீரோடு சேர்ந்து அந்த புகை உள்ளே போய் வேலை செஞ்சு என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னா அந்த புழுவோடு சேர்த்து வெளியே கொண்டு வரும். நீங்கள் துப்பலாம், அந்த பக்கம் துப்புனா வெளியே தெரிஞ்சுக்க முடியுங்க, வந்துடும். ஒரு 5லிருந்து 10 நிமிடங்களுக்குள்ளாக இந்த ப்ராசஸ் வந்து முடிஞ்சிடும். இது மரபு சார்ந்த ஒரு வழிங்க, வழிமுறை. நீங்கள் இதை செய்து பாருங்கள், மகத்தான பலன் கிடைக்கும். அந்த சொத்தை உண்டாக்கிட்டு இருந்த புழுவும் செத்து போயிடும். மேற்கொண்டு சொத்தை அடுத்தடுத்த பல்லுகளுக்கும் பரவாது. பல்லை நாம் பாதுகாத்து கொள்ள முடியும். மேற்சொன்ன இந்த 2 வழிமுறைகளையும் பின்பற்றி கொண்டு வாருங்கள். பற்களை ஆரோக்கியமாக பராமரியுங்கள். நன்றி, வணக்கம்.